வணங்கும் வெற்றியாளர்களே, வாருங்கள் சாதிக்கலாம். சுய சிந்தனை, சுய ஒழுக்கம், சுய அனுபவம் பிரம்மாஸ்திரம். அம்மா மார்க்கெட்டிங்காக பிரேம் பேசுகிறேங்க. இந்த காணொளி பதிவு நாள் 31/8/2024 சனிக்கிழமை 16:25. சாதனை சாத்தியமே. வெற்றியாளர்களே, இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தினசரி வருமானம் ரூபாய் 1000, 2000, 3000 முதலீடு இல்லாமல் அப்படின்ற விளம்பரத்தை பார்த்து நீங்கள் வந்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுக்கு தேவையும் தேடலும் இருக்கின்ற ஒரு சூழலில் தான் நம்மளை இந்த பிரபஞ்சம் இணைத்திருக்கிறது. அதற்கு மனமார்ந்த பாராட்டுகளும் மற்றும் வாழ்த்துக்களும் கூட. இதனுடைய தகுதிகள் என்ன அப்படின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, 18 வயது நிரம்பி இருக்கணும், ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்தக்கூடிய நபராக இருக்கணும், உங்களுக்கு தேவையும் தேடலும் இருக்கணும். இந்த மூன்று விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது. வாழ்த்துக்கள். மேலே தெரிகிற இந்த அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டால், சரிங்களா, உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட முழு விவரங்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு தகவல் அனுப்பப்படும். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ள 40 மாவட்டங்கள் தோறும் இந்த சேவையை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நேரடியாக வரும்போது உங்களுக்கு சில பயிற்சிகளும் மற்ற விஷயங்களும் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இந்த தொழிலை நீங்கள் எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எப்படி நீங்கள் இந்த தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்ற அனைத்து விதமான விவரங்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு ரூபாய் கூட முதலீடு என்பது கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆரம்பத்தில் இப்படி தான் சொல்லுவாங்க, அப்புறம் பணம் கட்ட சொல்லுவாங்கன்ற இந்த சூழல் என்பது கிடையாதுங்க. சரிங்களா? நம்முடைய அம்மா மார்க்கெட்டிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா மொத்த வியாபாரம் மற்றும் சில்லறை வியாபாரம் அப்படின்னு நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் வியாபாரமாக நம்ம பண்ணிக்கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி டைரக்ட் மார்க்கெட் அண்ட் ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த பிரிவினுடைய அடிப்படையில் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு முழு விவரம் நீங்கள் தெரிந்து கொள்ள மேலே தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேரை நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கொள்ளுங்க. அந்த வரிசை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த வாய்ப்பு வந்து வழங்கப்படும். முன்னாடி வரக்கூடிய நபர்களுக்கு முன்னதாக சேவை வழங்கப்படும். அதனால் முந்திக் கொண்ட நபர்களே முதலில் சாதித்துக் கொள்கிறார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து முடித்த உடனே நீங்கள் தொடர்பு கொள்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய அழைப்பை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் யார், உங்களுடைய பெயர் என்ன, அந்த விவரங்களை இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா போதும். சீனியாரிட்டி அடிப்படையில் ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. சரிங்களா? அடிப்படையில் நம்ம அம்மா மார்க்கெட்டிங் நிறுவனத்துடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நபரும் தினசரி 1000 ரூபாய் சம்பாதிக்கணும். சரிங்களா? மாதம் 30,000 ரூபாய் குறைந்தபட்சம் சம்பாதிப்பதற்கு வழிகாட்டுதல் பண்ண வேண்டியது நம்மளுடைய அம்மா மார்க்கெட்டினுடைய ஒரு பொறுப்பாக, கடமையாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பயணப்படுறோம். அதற்கு மேற்கொண்டு உங்களுடைய திறமை நீங்கள் 60,000 மாற்றலாம், 90,000 மாற்றலாம், ஏன் 1 லட்சத்துக்கு மேலேயும் மாற்றலாம். சரிங்களா? இது சாத்தியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி இருந்தால் இந்த வளர்ச்சி என்பது சாத்தியப்படும். சாதனை சாத்தியமே. சரிங்களா? வாங்க, மேற்கொண்ட மற்ற விவரங்களை நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தினசரி இந்த வருமானத்தை பெறுவதற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலுடன் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. உன்னூல் கட சாதனை சாத்தியமே. சுயசிந்தனையே பிரம்மாஸ்திரம்.